கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லென்த் நாட்களிலே இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் தியானிக்கவும் அவைகளை சுதந்திரித்துக் கொள்ளவும் கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறார். ஒன்று யோவான் முதலாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை பாருங்கள். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டு இருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டாயிருக்கக்கூடிய பாக்கியமான ஆசீர்வாதம் என்ன? அவருடைய இரத்தம் நம்முடைய பாவங்களை கழுவி சுத்திகரிக்கிறது என்பதை இந்த வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் இயேசுவை நாம் விசுவாசித்து ரட்சிக்கப்படும் பொழுது பாவ மன்னிப்பாகிய மீட்பை நாம் பெற்றுக்கொள்கிறோம். நம்முடைய கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால வாழ்க்கையில நாம் செய்யக்கூடிய எல்லா பாவங்களிலிருந்தும் பாவ மன்னிப்பாகிய மீட்பை அவர் நமக்கு உண்டு பண்ணிவிட்டார். நமக்கு விலைக்கரையத்தை கொடுத்து நம்மை அவர் வாங்கிவிட்டார். எகிப்தில் அடிமைப்பட்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் மீட்டு கொண்டு வந்ததுக்கு அது அடையாளமாக இருக்கிறது. பிற்பாடு அவர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். அவருக்கு சொந்தமானவர்களாக ஆக்கி கொண்டு அவரோடு கூடவே நம்மை இருக்க வைத்து அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக நம்மை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துகிறார். இதுதான் பரிசுத்தமாக்குகிறது என்பதாக. அப்படி அந்த பரிசுத்தமாக்குகிற அந்த காரியத்தில் நம்ம அன்றாட வேலையில் ஒரு பாவத்தில் விழுந்து விடுகிறோம், ஒரு குற்றத்தை செய்கிறோம், தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை செய்து விடும் பொழுது அந்த பாவம் கரையை போல நம்முடைய ஆத்துமாவில் வந்து விடுகிறது. இப்போ இந்த நேரத்தில் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை சகல பாவங்களையும் நீக்கி கழுவி சுத்திகரிக்கிறது என்கிறத அது நமக்கு சொல்லுகிறது. நாம் ஆராதிக்கிற தேவன் ஒளியான தேவன். அவரிடத்தில் எவ்வளவேனும் இருள் இல்லை என்று சொல்லி அதுக்கு முன்னாடி இருக்கிற வசனங்கள் சொல்லுகிறது. அவர் பரிசுத்தராய் இருக்கிற தேவன், பாவங்களுக்கெல்லாம் விலகின தேவன், பாவத்தை பாராத சுத்த கண்ணர், பாவத்தோடு கூட சமரசம் பண்ணி கொள்ளுகிறவர் அல்ல, பாவத்தோடு கூட ஒத்துப்பட்டு போகிறவர் கிடையாது, பாவத்தை அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளக்கூடிய தேவன் கிடையாது. பாவத்தை வெறுக்கிறவர், அந்த பாவத்தை வேரோடு தம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் அழித்து போட விரும்புகிற தேவன். அந்த பாவம் தொடர்ந்து இருக்கும் பொழுது அதற்கு தண்டனை கொடுக்க நீதியுள்ள தேவனாய் அவர் இருக்கிறார். அப்போ நம்ம அந்த மீட்பை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். பெற்றுக்கொண்ட பிறகு இந்த அன்றாட கிறிஸ்தவ வாழ்க்கையில் நம்ம வந்து இந்த உலகத்தில் தான் நம்ம நடந்து கொண்டு இருக்கிறோம். உலகம் பொல்லாங்கனுக்குள்ளே கிடக்கிறது. பாவம் நிறைந்த உலகத்தில் நம்ம இருக்கிறோம். கண்களின் இச்சைகள், மாம்சத்தின் இச்சைகள், ஜீவனத்தின் பெருமைகள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இந்த உலகத்தில் செயல்படுகிறது. சாத்தானும் பாவ வலைகளை விரிக்கிறான். இந்த உலகத்தின் மாயைகளும் அந்த இச்சைகளை காட்டி இழுக்கக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய ஜென்ம சுபாவங்களும் நமக்கு விரோதமாக எழும்பி போர் செய்கிறதாக இருக்கிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் அதை மறைக்காமல் ஜெபத்தில் ஆண்டவரிடத்தில் வந்து அதை அறிக்கை செய்து விடும் பொழுது அவருடைய இரத்தம் நம்மை ஒவ்வொரு நாளும் கழுவி சுத்திகரிக்க வல்லமை உடையதாக இருக்கிறது. லூக்கா ஏழாவது அதிகாரத்தில் பாவியாகிய ஸ்திரீ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு பரிசேயனுடைய வீட்டில் பந்தி இருக்கும் பொழுது அவரை தேடி வந்து அவருடைய பாதத்துக்கு பின்பாக நின்று கொண்டு கண்ணீர் விட்டு அழுது தன்னுடைய கண்ணீரினால இயேசுடைய பாதத்தை அவள் நனைக்கிறாள். இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தினால் உண்டாகுகிற அந்த பாவ மன்னிப்பை இன்னைக்கு ஒரு பாவம் செய்துட்ட ஒரு மனுஷன் எப்படி அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ரொம்ப அற்புதமாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அவள் தன்னுடைய பாவத்திற்காக மனம் கசந்து கண்ணீர் விட்டு அழுகிறாள். தம்முடைய பாவத்துக்காக வருந்துகிறாள். அந்த பாவம் அவருடைய வாழ்க்கையில செய்த தீமைகளை நினைத்து அந்த பாவத்தை வெறுத்தவளாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய பாதத்தில் அவள் தேடி ஓடி வந்து விட்டாள். அது அவளுடைய மனம் திரும்புதலை நமக்கு காண்பிக்கிறது. மனம் திரும்பாமல், அந்த பாவத்திற்காக மனஸ்தாபப்படாமல், அந்த பாவத்தை வெறுக்காமல் நம்ம வெறுமனே ஒரு மன்னிப்பை கேட்டு பெற்றுக்கொள்கிறது என்கிறது அவ்வளவு ஆழமாக உங்களுடைய மனசாட்சியில் செயல்படுகிறது கிடையாது. அன்றைக்கு அந்த பெண் கண்ணீர் விட்டு அழுது இயேசு கிறிஸ்துடைய பாதத்தை நனைத்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அந்த பாதங்களை நனைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், அதுதான் அவருடைய பாதங்களை குளிர பண்ணக்கூடியது. இனி இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்ற ஒரு தீர்மானத்தை எடுத்து அவரிடத்துல மன்னிப்பை கேட்கிறது தான் தம்முடைய பாதங்களை ஆணி அடிக்கும்படிக்காக ஒப்பு கொடுத்த அந்த பாதங்களை குளிர பண்ணக்கூடியது. நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூன்று சொல்லுகிறது, பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வு அடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கத்தை பெறுவான் என்று சொல்லி விட்டு விடுவதற்கு தீர்மானம் எடுத்தவளாகத்தான் அன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அந்த பாவியாகிய ஸ்திரீ தேடி வந்தாள். மாத்திரமல்லாமல் தன்னுடைய கூந்தலினால அவருடைய பாதத்தை துடைக்கிறாள், தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறாள். தன்னுடைய கௌரவம், மற்றவங்க என்ன பார்ப்பாங்க அதை குறித்து அவள் வெட்கப்படாமல் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்துக்கு முன்பாக தன்னை அவள் தாழ்த்தி கொள்ளுகிறதற்கு அடையாளமாக இருக்கிறது. அந்த பாதத்திற்கு முத்தம் கொடுத்தாள் அப்படிங்கிறத அடுத்ததாக நம்ம வாசிக்கிறோம். என்னன்னு சொன்னா, அவருடைய அந்த தியாக பலிக்காக நன்றி சொல்லுகிறாள். தன்னுடைய பாவத்தை அவர் மன்னித்து தம்முடைய இரத்தத்தினால் கழுவி சுத்திகரிப்பதற்காக நன்றி சொல்லுகிறாள், துதிக்கிறாள். ஆண்டவருக்கு தன்னுடைய மகிழ்ச்சியை அதில் அவள் தெரியப்படுத்துகிறாள். கடைசியாக தான் கொண்டு வந்திருந்த விலையேறப்பெற்ற அந்த நலதம் என்கிற தைலத்தை அவருடைய பாதத்திலேயே ஊற்றி விடுகிறாள். பாருங்க, இனி என்னுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு நான் அர்ப்பணித்துக் கொள்கிறேன், அவருடைய வழி நடத்துதலின்படி தான் என்னுடைய வாழ்க்கை இருக்கும், அவர் தான் என்னுடைய வாழ்க்கையில் முதலிடத்தில் இருக்கிறவர், முக்கியமானவராக இருக்கிறார், அவருக்கே என்னுடைய வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு அவளுடைய அந்த விலையேறப்பெற்ற நலதம் தைலத்தை அர்ப்பணித்தாள். அவளுடைய வாழ்க்கையையும் அவள் அர்ப்பணித்து கொண்டாள். அந்த மாதிரி நம்முடைய பாவத்திற்காக மனம் திரும்பி மனஸ்தாபப்பட்டு மனம் வருந்தி அந்த பாவத்தை வெறுத்து இனி நான் அப்படி செய்ய மாட்டேன் என்கிற ஒரு தீர்மானத்தை எடுத்து நம்மை தேவனுக்கு முன்பாக தாழ்த்தி கொண்டு நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து அவருடைய இரத்தத்தினால கழுவ சொல்லும்படிக்காக கேட்டு தொடர்ச்சியாக அவருடைய கிருபைக்கு அவருடைய வழி நடத்துதலுக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி சுத்திகரிக்கிறதுல தேவன் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறாராம். சரி, ஆனால் ஏன் நம்ம அந்த ஒரு சுத்திகரிப்பை ஒவ்வொரு நாளும் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். காரணம், நீங்கள் ரட்சிக்கப்படும் பொழுது ஒரு பெரிய சந்தோஷம் நமக்குள்ளே இருக்கும். அதுக்கு பேர் ரட்சிப்பின் சந்தோஷம். இந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது, நான் தேவனுடைய பிள்ளையாக ஆகிவிட்டேன், நரக ஆக்கினை என் மேலே இல்லை அப்படின்ற ஒரு உள்ளான ஆவிக்குரிய சந்தோஷம் அந்த மனுஷனுக்குள்ளாக வந்து விடுகிறது. அதனால தான் நம்ம ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானத்தை பெற்று தண்ணியிலேருந்து வெளியில் வந்த உடனே ஒரு பெரிய சந்தோஷம் அங்கே நமக்கு இருக்கிறது. அது ஒரு ஒரு வாரம் பத்து நாள் அப்படி சந்தோஷம் இருக்கும். ஆனால் அந்த சந்தோஷம் அநேகருக்கு படிப்படியாக குறைகிறதை பார்க்கிறோம். ஏன்னு சொன்னால் அப்போ தான் இந்த பாவம் தூசியை போல கொஞ்சம் கொஞ்சமாக படிய ஆரம்பிக்கிறது. தூசியாக படிகிறது என்கிறது இயல்பு தான். ஆனால் அந்த உலக வாழ்க்கையில தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் தேவனுடைய பாதத்தில் ஜபத்தில் அனுதினமும் அவரை தேடி இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தினால சுத்திகரித்து கொள்ளக்கூடிய அனுபவத்திற்குள்ளாக வருவது இல்லை. அப்போ அது தூசியாக படிந்து படிந்து அந்த சந்தோஷம் இல்லாமல் போய்விடுகிறது, சமாதானம் இல்லாமல் போய்விடுகிறது, தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவிக்க முடியல, தேவனோடு இருக்கக்கூடிய ஜப காரியங்கள் தடைபடுகிறது, அந்த ரட்சிப்பின் வாழ்க்கையில் ஒரு சோர்வு போல வந்து விடுகிறது. ஏன்னு சொன்னால் அது அப்படியே ஒரு பின்மாற்றத்துக்குள்ளாக கொண்டு போய்விடக்கூடியது. அதே சமயத்தில் அந்த சுத்திகரித்துக் கொள்கிறது ஏன் முக்கியம் அப்படின்னு சொன்னால், அந்த சுத்திகரித்து கொள்கிறது தான் நம்மை நாளுக்கு நாள் பரிசுத்தப்படுத்துகிறது என்கிறத வசனத்தில் நம்ம அறிந்து கொள்கிறோம். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ஒன்னை பாருங்க. அதாவது ஒரு விசுவாசி தன்னை அப்படியாக சுத்திகரித்து கொண்டால்தான் அவன் தேவனுக்கென்று பரிசுத்தமாக்கப்பட்ட ஒரு பாத்திரத்தை போல இருப்பான். அதே போல தேவனுடைய பார்வையில கனமான ஒரு பாத்திரமாக இருப்பான். தேவனுடைய நற்கிரியைகளை செய்ய ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு பாத்திரமாகவும் தேவனுக்கென்று உபயோகமான ஒரு பாத்திரமாகவும் ஆக முடியும். வேற எந்த காரணத்துக்காக நம்ம சுத்திகரித்து கொள்ள வேண்டும்? ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை பாருங்க. நான் இயேசுவை நான் தரிசிப்பேன், அவர் வரும்பொழுது அவருடைய சாயலாக நானும் திருப்தி ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்கிறவங்க அவர் சுத்தமுள்ளவராக இருக்கிறது போல தங்களை ஒவ்வொரு நாளும் சுத்திகரித்து கொள்வார்களாம். அப்போ அந்த ரட்சிப்பின் வாழ்க்கையில் நான் மீட்கப்பட்டுட்டேன், ஞானஸ்நானம் வாங்கிட்டேன், சபைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசட்டையாக இருந்து விட முடியாது என்று சொன்னால் இந்த உலகத்தின் தூசிகள் ஒவ்வொரு நாளும் நம்ம மேலே படிந்து கொண்டிருக்கிறது. சேற்றை போல சாத்தான் அதனால கரைப்படுத்த அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். நம்முடைய ஜென்ம சுபாவங்களும் எழும்பி நமக்கு விரோதமாக போராடி கொண்டிருக்கிறது. அப்போ கர்த்தர் நமக்கு இதையெல்லாம் அறிந்துதான் அவர் தம்முடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தை திறக்கப்பட்ட ஊற்றை போல தம்முடைய ஜனத்திற்காக அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்கிற அந்த ஊற்றின் கீழே நான் வந்துவிடும் பொழுது இயேசு கிறிஸ்துவ ரத்தம் என்னை கழுவி சுத்திகரித்து விடுகிறது. அப்போ எனக்குள்ளாக அந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம், தேவனோடு இருக்கிற ஐக்கியம், அவருடைய பிரசன்னத்தை நான் அனுபவிக்கிறேன், அவருடைய வழி நடத்துதலை நான் கேட்கிறேன், அவருடைய சத்தத்தை நான் கேட்கிறேன், தேவனை நான் தரிசிக்கிறவனாக நான் இருக்கிறேன். இப்படி அநேக ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தருகிறார். முக்கியமாக அவருக்கு பிரயோஜனமான ஒரு உபயோகமான ஒரு பாத்திரமாக நான் பரிசுத்தமாக்கப்பட்டு விடுகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது அவர் இருக்கிற வண்ணமாகவே நான் தரிசிக்கும்படிக்காக இப்பொழுதே நான் என்னை அனுதினமும் சுத்திகரிப்புக்குள்ளாக நான் ஒப்பு கொடுத்து கொள்கிறேன். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீர் எங்களை உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால மீட்டு எடுத்தது மாத்திரமல்லாமல் இன்றைக்கு இந்த பாவ உலகத்தினால் நாங்கள் கரைபட்டு போய்விடாதபடிக்கு அனுதினமும் நாங்கள் எங்களை சுத்திகரித்து கொள்ளும்படிக்காக இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தையே எங்களுக்காக சுத்திகரிப்பிற்காக கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால அப்படியான உம்முடைய நடத்துதலுக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜீவனும் வல்லமையும் உள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமீன்.